மண் வீடு பார்ட் ஒன்ல எல்லா பறவைகளும் களிமண்ண எடுத்துக்கிட்டு வந்து வீடு கட்டி இருந்தாங்க வீடு தயாரானதும் லூனா பாட்டியும் அந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்க அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு இந்த வீடியோல ஆ இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு எவ்வளவு ஒரு போராட்டம்டா அந்த பறவைங்க எல்லாம் செலக்ட் பண்ண முன்னாடி நல்ல ரூமா நான் செலக்ட் பண்ணிட்டேன் சரி நாலஞ்சு நாளைக்கு உணவை எடுத்துட்டு வரணும் முட்டால் டோட்டு காக்கா வீடு கட்டிச்சே ஒரு கதவு கூட வச்சு கட்டல சரி நான் போயிட்டு இந்த மண் வீட்டுல உணவு சேர்த்து வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு லூனா பட்டியோ அங்க இருந்து போனாங்க அதே சமயம் மைனாவும் மீனுக்குருவியோட வீட்டுக்கு போனது அவங்க வீட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது போது அங்க அழகான ரெண்டு வண்ணத்து போச்சு உட்கார்ந்துகிட்டு இருந்தது அட நீங்க யாரு ஆமா நீ என்னோட வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்க

மீனு குருவிய பத்திரமா பாத்துக்கோ ஏனா மீனு குருவி மாசமா இருக்கு இன்னும் ரெண்டு நாள்ல முட்டை வைக்க போகுது நீ பயப்படாத மைனா நான் மீனு குருவிய பத்திரமா பாத்துக்கிறேன் மைனாவும் உணவு எடுக்கிறதுக்காக போனது அதே சமயம் லூனா பாட்டியும் காட்டுல பறந்து போயிட்டு இருந்தாங்க அப்ப ஒரு இடத்துல அண்டங்காக்கா பழங்களை சந்தோஷமா சாப்பிட்டுகிட்டு இருந்தது அந்த இடத்துக்கு லூனா பாட்டியும் போனாங்க ஆட அண்டங்காக்கா என்ன நடக்குது இங்க எல்லாரும் அவங்க அவங்க வீட்டை கட்டி பாதுகாப்பா இருக்கிறதுக்கு வேலையை பாக்குறாங்க ஆனா நீ என்னடா உக்காந்து சாப்பிட்டுகிட்டு இருக்க என்ன ஆச்சே ஒண்ணும் ஒண்ணும் இல்லாமலா நீ இவ்ளோ பழங்களை சாப்பிட்டுகிட்டு இருக்க என்ன ஒரே நாள்ல இவ்ளோத்தையும் சாப்பிட்டு வெடிக்கப் போறியா என்ன

ஆமோ லூனா பட்டி நான் இப்ப என்ன பண்றது நம்ம பக்கத்து காட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் தானியம் எடுத்துட்டு வரலாம் அப்ப நம்ம மழை காலத்துக்கு எங்கேயும் அலையாம அத சாப்பிடலாம்ல அண்டங்காக்காவும் லூனா பட்டியும் பக்கத்து காட்டுக்கு போய் கொஞ்சம் கொஞ்சம் தானியம் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க லூனா பட்டி சாப்பாடு எடுத்துட்டு வந்தாச்சு நீங்க வீடு தயார் பண்ணிட்டீங்களா இல்லையா இல்ல இல்ல என்னோட வீட்டை தயார் பண்ண தேவையில்லை அப்புறம்

அப்படின்னு சொல்லிட்டு லூனா பட்டியும் அந்த உணவெல்லாம் எடுத்துட்டு அங்க இருந்து போனாங்க அண்ணன் காக்காவும் அதோட வீட்டுக்கு போனது அது சரி இதுதான் விஷயமா இன்னைக்கு நமக்கு சரியான வேட்டை இருக்கு வாங்க எல்லாம் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேட்டக்கார பறவைங்க எல்லாம் லூனா பாட்டி பின்னாடியே போனாங்க அதே சமயமும் மீனு குருவியும் அழகான ரெண்டு முட்டைங்களை வச்சிருந்தது வா மீனு உன்னோட முட்டை பாக்க ரொம்ப அழகா இருக்கு தூட்டு அண்ணா வாங்க போலாம் நாலஞ்சு நாளைக்கு உணவு எடுத்தாச்சு ஆ ரோசி

அது அது வந்து நானும் லோனா ரொம்ப தூரம் போயிட்டு இந்த தானிய எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தோம் என்னது லோனா பாட்டி ஊ கூட வந்தாங்களா ஓ அந்த வேட்டக்கார கழுவி இருக்க இடத்துக்கு போய் தானியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேங்க உனக்கு லோனா பாட்டியோட உயிர் சாதாரணமாக போச்சா அது எல்லாம் ஒண்ணும் ஆகாது டூட்டு அண்ணா ஏன்னா லூனா பாட்டி வீடு கட்டி இருக்காங்களாம் அதுல அவங்க பாதுகாப்பா இருப்பாங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு அண்டங்காக்கா சொன்னதும் டூட்டு காக்காக்கும் வேகமாக போதுலயும் மழையும் பெஞ்சுக்கிட்டு இருந்தது காட்டுல இருக்க மரங்கள் எல்லாம் காத்துல ஆடிக்கிட்டு இருந்தது ரோசி நீ வீட்டுக்குள்ள போத்தவங்க என்ன பண்றாங்கன்னு வேற தெரியல ரோசிக்கோழியும் அண்டங்காக்கா வீட்டுக்குள்ள உட்காந்துகிட்டு இருந்தது ஆனா அது என்னோட வீடு இப்ப அது உன்னோட வீடு இல்ல என் கூட வா என்னோட களிமண் வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் களிமண் வீடு இருக்க இடத்துக்கு போயிட்டு இருந்தாங்க காட்லயும் வேகமா மழை பெஞ்சுகிட்டு இருந்தது அவங்க மேலே மழை துளி வேகமா விழுகிறதுனால வலியோட அவங்க பறந்து போயிட்டு இருந்தாங்க அவங்க ரெண்டு பேரும் ஒரு மரப்பொந்துல போய் உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க அதே சமயம் மைனாவும் வீட்டுக்கு திரும்ப வந்திருந்தது நல்ல வெள்ளை மைனா நீ சீக்கிரம் வீட்டுக்கு திரும்ப வந்துட்ட

அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த வீட்டுக்குள்ள போய் உட்காந்துகிட்டே இருந்தாங்க ஐயோ பாஸ் இந்த வீடு ரொம்ப சின்னதா இருக்கு சின்னதா இருந்தா என்ன இந்த புயல் மழைக்கு வீட்டுக்குள்ள இருக்கிறது நல்லா தானா இருக்கு அப்படின்னு அந்த வேட்டக்கார பறவைங்க எல்லாரும் அந்த களிமண் வீட்டை ஆக்கிரமிச்சு அதுக்குள்ளேயே இருந்தாங்க காட்டுலயும் புயல் மழை பெஞ்சுகிட்டே இருந்தது அதனால வெள்ளமும் வர ஆரம்பிச்சது காட்டை சுத்தி வெள்ளம் ஓடிக்கிட்டே இருந்தது எல்லா பறவைகளும் பயத்துல இருந்தாங்க அதனால எல்லாரும் அவங்க அவங்களோட வீட்டுல இருந்தாங்க எல்லாரும் புயல் மலைய பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க மைனா இந்த புயல் மலையில இந்த வீடு பாதுகாப்பா தானே இருக்கும் எனக்கு தெரியல வண்ணத்து பூச்சி நானே முதல் தடவையாதான் குச்செல்லாம் வச்சு வீடு கட்டியிருக்கேன் அந்த கடவுள் தான் நம்மள பாதுகாப்பா காப்பாத்தனும் இந்த புயல் மலை கிட்ட இருந்து மைனாவும் பெரிய மரத்துல உயரமா தான் வீடு கட்டி இருந்தது அதனால மழை தண்ணி அவங்களோட வீட்டுக்கு வராம இருந்தது அவங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள இருந்து பார்க்கும் போது வெளியே எல்லாம் தண்ணியா இருந்தது பாஸ் இந்த களிமண் வீடு புயல் மலையில பாதுகாப்பா இருக்குமா ஆட இந்த வீடு நல்லா காஞ்சி செட் ஆகி இருக்கும் அதனால மலையில இந்த வீடு ஸ்ட்ராங்கா தான் இருக்கும் அது களிமண் வீடுன்றதுனால வீட்டுல அங்க மழை தண்ணி ஊறி களிமண் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கீழே விழுக ஆரம்பிச்சது ஐயா பாஸ் என்னது இது இந்த வீட்டுக்கு ஒண்ணும் ஆகாதுன்னு மழை தண்ணியெல்லாம் எல்லாம் வருது ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க என்ன காப்பாத்துங்க பாஸ் இப்ப என்ன பண்றதே பண்றது என்ன பண்ணணுமா எல்லாரும் தப்பிச்சு ஓடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் வீட்டை விட்டு வெளியேறினாங்க ராத்திரி முழுக்க விடாம மழை பெஞ்சதுனால காட்டுல இருந்த பறவைங்களோட வீடு எல்லாம் வெள்ளத்துல அடிச்சிட்டு போயிட்டு இருந்தது சில பறவைங்களோட வீடு தண்ணில முழுகுச்சு மறுநாளும் ஆனது எல்லா பறவைகளும் வெளியே வந்திருந்தாங்க ரொம்ப நல்லதா போச்சு நம்ம வீட்டுக்கு எதுவுமே நம்ம காட்டுல நேத்து பெரிய புயல் தான் பெஞ்சிருக்கு ஆமா அட அந்த லூனா பாட்டி வேற அந்த களிமண் தான் இருந்தாங்க வா போய் பாக்கலாம் லூனா பாட்டிக்கு எதுனா ஆகிடுச்சான்னு தெரியல சரி மீனு நீ இங்கே இரு நான் போய் பார்த்துட்டு வரேன் வண்ணத்து பொச்சியும் மைனாவும் களிமண் வீட்டை பாக்குறதுக்காக போனாங்க அட்ட காக்கா ஹே அட்ட காக்கா ஏழு ராத்திரியில இருந்து இன்னுமா தூங்குற நல்ல வேலை வளைவெல்லாம் இந்த பரப்பொத்துக்குள்ள வரல சரி வா களிமண் வீடு இருக்க இடத்துக்கு போய் பார்க்கலாம் எல்லா பறவைகளும் ஒரே இடத்துல கூடி இருந்தாங்க அங்க பாக்கும் போது களிமண் வீடு மழையில கரைஞ்சு போயிருந்தது கடவுளே இப்படி ஆகிடுச்சு நம்மளோட லூனா பட்டிமால மௌன அஞ்சலி செலுத்தலாம் எல்லாரும் மௌன அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருந்தாங்க அதே சமயமும் லூனா பாட்டி அங்க வந்தாங்க எல்லாரும் லூனா பாட்டிய ஆச்சரியமா பார்த்தாங்க ஆமா நான் உயிரோட தான் இருக்கேன் அப்பாத்த வேட்டக்கார பறவைகள்லாம் எட்டாட்டாக்க ஆமா நீங்க எப்படி அவக கிட்ட இருக்கு தப்புச்சிக்க அத ஏன் கேக்குற நான் தானியம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தேன் அப்ப நான் எடுத்துக்கிட்டு வந்த தானியம் கீழே விழுந்துடுச்சு நானும் அதை எடுக்க கீழே போனேன் தானியங்கள்லாம் எடுத்துக்கிட்டு திரும்பி வீட்டுக்கு போகலான்னு பார்க்கும்போது எல்லா வேட்டக்கார பறவைகளும் என் பின்னாடியே பறந்து வந்துகிட்டு இருக்காங்க நானும் ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் ஒழிஞ்சுக்கிட்டேன் நீ தான் ரொம்ப பாதுகாப்பா களிமண்ல வீடு கட்டினல அந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்க ரொம்ப நல்லதா போச்சு லூனா பாட்டி நீங்களும் உயிரோட தான் இருக்கீங்க நான் கூட உங்களுக்கு எதுனா ஆகிடும்னு நினைச்சிட்டேன் அது எப்படி நான் இந்த காட்டுல இல்லனா அப்புறம் உங்களை யாரு தொந்தரவு பண்றது எல்லாரும் லூனா பாட்டிய திரும்ப பார்த்ததும் சந்தோஷப்பட்டாங்க

போன வீடியோல கேட்ட கொஷினுக்கு ரோஷினி ஃபாத்திமா நஃபா ஸ்ரீதேவி பதிலியா சூரிய பிரபா சுகுமார் அம்மு கவியாழ் அம்மு ஜானு கரெக்டா ஆன்சர் பண்ணியிருந்தீங்க ஹாய் அம்மு ஜெயா சந்தோஷ் அம்மு ஹாய் பதிலியா ஹாய் ரஹிமா ஹாய் ஹாய் மணி மீனா அம்மு ஜானு ஹாய் இன்னைக்கு இந்த ஸ்டோரியில பட்டாம்பூச்சி பேரு என்னன்னு கரெக்டா கண்டுபிடிச்சு கமெண்ட்ஸ்ல சொல்றவங்களோட பேரை நான் நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு அவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்க வரேன் பாய் பாய் பிளீஸ் சப்ஸ்கிரைப்